பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவனையும் தொழில்நுட்ப கல்லூரி படிக்கிறவனையும் மட்டும் அதிபர் விசாரிக்கின்றார். நீங்களும் விசாரிக்கின்றீர்கள். இல்லை, இந்த ரெண்டுக்கும் போகாமல் வீதியில் நிற்கின்ற பிள்ளைகளை பற்றி விசாரியுங்கள். அவர்களுக்கு வழிகாட்டி விடுங்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் அணைத்தெடுங்கள். அவர்களை பட்டியலிடுங்கள், நிரல்படுத்துங்கள், அவர்களுடன் பேசுங்கள், அவனுக்காக அக்கறைப்படுங்கள். நாங்கள் அவனை பற்றி அக்கறைப்படாமல் சமூகத்தில் அனாதைகளாக விடுகின்றோம். அவர்களுக்கான பிறப்பாற்றல்களை அடையாளம் காணுங்கள், அவருடைய சிறப்பாற்றல்களை அடையாளம் காணுங்கள், அவர்களுக்கான புதிய நெறிகளை வழிகாட்டி கொடுங்கள், அவர்களுக்கு பக்கபலமாக நீங்கள் நடவுங்கள். கைப்பிடித்து நடத்தி கூட்டி போங்கோ. 2 வருடத்தில் ஒரு மிகச்சிறந்த குடிமகன் வருவான், மிகச்சிறந்த ஒரு தொழிலாண்மையுடையவன் வருவான், மிகச்சிறந்த தொழில்நுட்பவியலாளன் வருவான், மிகச்சிறந்த சமூக தலைவன் வருவான். பாடசாலைகள் எல்லாம் OL AL படித்து முடிந்தவுடன் அந்த விடயங்கள் முடிந்ததாக நினைத்து பாடசாலைக்கு வெளியில் போகின்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படுவதே இல்லை. ஒவ்வொரு பாடசாலை அபிவிருத்தி சங்கமும் இனிமேல் கவலைப்படுவது யாரை என்றால் அந்த வெளியில் போகின்ற பிள்ளைகள் என்ன செய்கின்றார்கள் பாருங்கள். சிறு வயதில் வளர்ந்து விளையாடி குழப்படி செய்து சமூகத்தோட இயல்பு வாழ்க்கை வாழ்ந்து தன்னை ஒரு முழுமையான மனிதனாக வளர முடியாமல் நாங்கள் பாடசாலைக்குள்ளும் போதனா கல்வி நிலையங்களுக்கும் சிறைப்படுத்தி வைத்து பரீட்சை என்ற அந்த அடிமட்டத்தால் அளந்து அந்த அடிமட்டத்தில் பொருந்த முடியாதவெல்லாம் முட்டாள், முக்கன், தோத்து போனவன், சமூகத்துக்கு உதவாத தீர்மானத்துக்கு வருகின்றோம். யாருங்களுக்கு உரிமை இருந்தது இப்படியான பட்டியலிடுவதற்கு? மனித வளம் என்று பார்க்கும்போது பாடசாலைகள் எல்லாம் OL AL படித்து முடிந்தவுடன் அந்த விடயங்கள் முடிந்ததாக நினைத்து பாடசாலைக்கு வெளியில் போகின்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படுவதே இல்லை. ஒவ்வொரு பாடசாலை அபிவிருத்தி சங்கமும் இனிமேல் கவலைப்படுவது யாரை என்றால் அந்த வெளியில் போகின்ற பிள்ளைகள் என்ன செய்கின்றார்கள் பாருங்கள். ஒவ்வொரு பாடசாலை அபிவிருத்தி சங்கமும் தயவு செய்து பாடசாலை விட்டு வெளியே போகின்ற பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி நீங்கள் அக்கறையும் கவனமும் கொள்ளுங்கள். அவனை பற்றி பேசுங்கள், அவனுக்காக அக்கறைப்படுங்கள். நாங்கள் அவனை பற்றி அக்கறைப்படாமல் சமூகத்தில் அனாதைகளாக விடுகின்றோம். பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவனையும் தொழில்நுட்ப கல்லூரி படிக்கிறவனையும் மட்டும் அதிபர் விசாரிக்கின்றார். நீங்களும் விசாரிக்கின்றீர்கள். இல்லை, இந்த ரெண்டுக்கும் போகாமல் வீதியில் நிற்கின்ற பிள்ளைகளை பற்றி விசாரியுங்கள். அவர்களுக்கு வழிகாட்டி விடுங்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் அணைத்தெடுங்கள். அவர்களை பட்டியலிடுங்கள், நிரல்படுத்துங்கள், அவர்களுடன் பேசுங்கள், அவர்களுக்கான பிறப்பாற்றல்களை அடையாளம் காணுங்கள், அவருடைய சிறப்பாற்றல்களை அடையாளம் காணுங்கள், அவர்களுக்கான புதிய நெறிகளை வழிகாட்டி கொடுங்கள், அவர்களுக்கு பக்கபலமாக நீங்கள் நடவுங்கள். கைப்பிடித்து நடத்தி கூட்டி போங்கோ. 2 வருடத்தில் ஒரு மிகச்சிறந்த குடிமகன் வருவான், மிகச்சிறந்த ஒரு தொழிலாண்மையுடையவன் வருவான், மிகச்சிறந்த தொழில்நுட்பவியலாளன் வருவான், மிகச்சிறந்த சமூக தலைவன் வருவான். நாங்கள் இப்பொழுது என்ன செய்கின்றோம்? பல யுத்தத்துக்கு பின்பு தவிர்க்க முடியாமல் நாங்கள் இந்த பாடசாலையை விட்டு இடைவிலகும் பிள்ளைகளை மீளவும் பாடசாலைக்கு இணைப்பதற்காக போராடினோம். புலம்பெயர் சமூகம் பாரிய பங்களிப்பு அளித்தது. பாடசாலைக்கு போகின்ற பிள்ளையுடைய உணவு இல்லை, புத்தகம் இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, அதையெல்லாம் பங்களிப்பு செய்தோம்.
அப்படி இருந்தும் பள்ளியினுடைய படிப்பு குறைவாக இருக்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு சிறப்பு கல்விக்காக விசேட வகுப்புகளுக்காகவும் நிதி அளித்தோம். இப்படி எவ்வளவு காலத்திற்கு செய்ய போகின்றோம்? தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக மாணவர் பரம்பரை வர வர நாங்கள் இப்படி எல்லாம் செய்து கொண்டிருக்க போகிறோமோ? அப்படி செய்வோம் என்றால் அது சாபம். இதை எப்படி மாற்றுவது? புதிய விதி செய்ய வேண்டும். இனி ஒரு விதி செய்வோம். ஒரு பாடசாலையில் படிக்கின்ற பிள்ளைகள் பாடசாலை படிப்பு பத்தாது என்று சொல்லிட்டு கல்வி போதனாலயத்துக்கு போகின்றார்கள் என்று சொன்னால் தவறு யாரிடம் இருக்கின்றது? பாடசாலை ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கின்றது பிள்ளைக்கு விளங்கவில்லை, பிள்ளை புத்தி குறைவானவன் என்று தீர்மானிக்க போகின்றோமா? புத்தி குறைவான பிள்ளையை போதனா ஆசிரியரிடம் கொண்டே விட்டு அங்கு அவர் தன்னுடைய மந்திரத்தினால் பிள்ளையை புத்திசாலியாக்குகின்றாரா? எங்கோ இடத்தில் பாரிய இடத்தில் தவறு நடக்கின்றது. பாடசாலையில் கல்வி படிப்பிக்கின்ற ஆசிரியர் சொல்லிக் கொடுத்து விளங்காத பிள்ளை ஒரு 30 பிள்ளை 35 பிள்ளைகள் உள்ள வகுப்பறையில், அதுவும் அந்த முழு நாளும் இருந்து தவணை முழுக்க இருந்து ஒரு ஆசிரியரை முகம் பார்த்து படிக்கின்ற பிள்ளையால் விளங்காத கணக்கு 500 800 1000 பிள்ளைகள் இருக்கிற போதனாசிரியர் வகுப்பில் அந்த போதனாசிரியர் தூரத்திலிருந்து ஒலிபெருக்கியில் சொல்லும் போது பிள்ளைக்கு விளங்குகின்றதா? அதை நாங்கள் எங்களுடைய பெற்றோர் நம்புகின்றார்களாம். இப்பொழுது பிள்ளை யாரிடம்? பிள்ளை புத்தி குறைவாக இருந்தால் பாடசாலை ஆசிரியர் சொன்னால் விளங்காட்டி போதனாசிரியர் சொன்னாலும் விளங்காது. பிரச்சனை பிள்ளையிடமா படிப்பிக்கின்ற ஆசிரியர்களிடமா என்பதை கண்டறிய வேண்டும். நீங்கள் அழகான ஒரு மரக்கறி வெட்டுவதற்காக, பழங்களை வெட்டுவதற்காக நீங்கள் கத்தியை பாவிக்கின்றீர்கள். நீங்கள் நினைப்பது போன்ற அந்த பழங்களை அழகாக வெட்ட முடியவில்லை என்றால் என்ன செய்வீர்கள்? பழங்களை மாற்றுவீர்களா? கத்தியை கூர்மையாக்குவீரா? கத்தியைத்தானே கூர்மையாக்க வேண்டும். இங்கே என்ன நடக்கின்றது? நாங்கள் பிள்ளைகளுக்கு மேலதிக வகுப்பு கொடுப்பதை விட முதலாவதாக எங்கள் ஆசிரியர்களை மிகவும் சிறப்பான ஆசிரியத்துவம் உடையவர்களாக, சிறப்பான அந்த பாடத்தில் மிகச்சிறந்த ஆசிரியர்களாக மாற்ற வேண்டும். எனவே நான் நினைக்கின்றேன், பிள்ளைகளுக்கு சிறப்பான மேலதிக வகுப்புகளை வழங்குவதை விட ஆசிரியர்களை அவருடைய ஆளுமையை கூர்மைப்படுத்துவதற்காக உங்களுடைய வளங்களை நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நீங்கள் பிள்ளைகளுக்கு சிறப்பு மேலதிக வகுப்புகளை கொடுக்க வழிக்கிட்டால் இந்த வகுப்புக்கும் கொடுப்பீர்கள், அடுத்த முறை வருகின்ற பிள்ளைக்கும் கொடுப்பீர்கள், அதுக்கு அடுத்த தலைமுறைக்கும் கொடுப்பீர்கள். இப்படியே தலைமுறை தலைமுறையாக கொடுக்க வேண்டி வரும். இது ஒரு நச்சு வட்டமாக மாறும். இப்ப இருக்கின்ற நீங்கள் தலைமுறையாக இருக்கின்ற இந்த புலம்பெயர் மூத்த தலைமுறை உங்களுக்கு தேசத்தின் மீது உள்ள அளவு கடந்த பற்றும் அன்பும் அக்கறையும் காரணமாக உங்களால் இதை செய்ய இயலும். எத்தனை வருடத்துக்கு செய்வீர்கள்? உங்களுக்கு பின் உங்கள் பிள்ளைகள் இப்படியான விடயங்களில் அக்கறைப்படுவார்கள் நினைக்கின்றீர்களா? சாத்தியமில்லையே. அப்பொழுது யார் இந்த மேலதிக வகுப்புகளுக்கு, அடுத்த தலைமுறை வகுப்புகளுக்கு யார் ஆதரவளிப்பார்கள்? இப்பொழுது இதுதான் நேரம், நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். பேண்தகு திறமை கொண்ட கல்வித்துறையை மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஆசிரியர்களை நாங்கள் வளப்படுத்த வேண்டும், கூர்மைப்படுத்த வேண்டும், ஆளுமைப்படுத்த வேண்டும், அவர்களுடைய ஆசிரியத்துவத்தை பெருமை தன்மையாக மாற்ற வேண்டும். எனவே இதுவரை காலமும் நீங்கள் மாணவர்களை பற்றி கவலைப்பட்டீர்கள். தயவு செய்து உங்களுடைய பார்வையை ஆசிரியர்கள் மேல் செலுத்துங்கள், பாடசாலையின் அதிபர்கள் மேல் செலுத்துங்கள்.
அவர்களுடைய ஆளுமையும் அவர்களுடைய ஈடுபாடும் அவர்களுடைய ஆற்றலும் தான் தொடர்ந்து ஒரு பேணுதகு கல்வி முறைமையை, சிறப்பான கல்வித்துறையை இங்கே உருவாக்க முடியும். அவ்வாறு உங்களால் ஒரு ஆசிரியரை திறமை உள்ள ஆசிரியராக ஒரு பாடசாலையில் உருவாக்க முடிந்தால் அதன் பின்பு அந்த பாடசாலையில் உங்களுக்கு தேவையில்லை மேலதிக வகுப்புக்கு, அந்த ஆசிரியரால் செய்ய முடியும். போதனாசிரியர் டியூட்டரியில் படிப்பிக்கிற போதனாசிரியர் இந்த வானத்திலிருந்து விழுந்தவரா, மந்திரவாதியா, அல்ல விசேட கல்வி நிலையத்தில் படித்துட்டு வந்தவரா? இல்லையே. எனவே பாடசாலையில் படிப்பிக்கின்ற ஆசிரியரால் இதெல்லாம் செய்ய முடியாது என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. அவர்கள் ஆற்றல் மிகுந்தவர்கள், அவர்கள் எந்த ஆற்றலும் இல்லை. எங்கோ இடத்தில் தவறு நிகழ்கின்றது, குறைபாடு இருக்கின்றது. சில வேளைகளில் அவர்களை இந்த கல்வித்துறை கையாளுகின்ற முறைகள் அல்ல அவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அவர்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகள் காரணமாக அவர்கள் இதில் பொறுப்பற்றிருக்கலாம். அவர்களிடம் இந்த பொறுப்பு கூறல் தன்மை போதாமல் இருக்கலாம். இந்த விடயத்தை நாங்கள் பேசுபொருளாக்க வேண்டும். எங்களுடைய கல்வித்துறையில் உள்ளவர்கள் பேசுபொருளாக்க வேண்டும். பாடசாலை அபிவிருத்தி சங்கம் பேசுபொருளாக்க வேண்டும். பெற்றோர் ஆசிரியர் சங்கம் பேசுபொருளாக்க வேண்டும். பழைய மாணவர்கள் பேசுபொருளாக்க வேண்டும். சமூக நிலைமைகள் பேசுபொருளாக்க வேண்டும். பாடசாலை ஆசிரியர்களை எவ்வாறு கூர்மைப்படுத்தி அவர்களுடைய பொறுப்பு கூறல் தன்மையையும் ஆளுமையையும் அதிகரித்தல் மூலம் எதிர்காலத்தில் இந்த புலம்பெயர் சமூகத்தில் தங்கி வாழுகின்ற மேலதிக வகுப்புக்காகவும் வசதிகளுக்காகவும் தங்கி வாழுகின்ற அந்த தங்கி வாழ இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்பது. சாதாரணமாக இந்த அரசு சார்பற்ற நிறுவனங்கள், சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்கள் எங்கள் கிராமங்களில் வந்து வேலை செய்யும் போது நாங்கள் அவர்களிடம் கேட்கின்றோம், உங்களுடைய வெளியேற்றம் எப்பொழுது நிகழும், நீங்கள் இந்த சமூகத்தை தன்னுடைய காலில் நிற்க வைத்து போட்டு எப்பொழுது வெளியேறப் போகின்றீர்கள், தொடர்ந்து நீங்கள் இந்த சமூகத்தை இறந்து வாழுகின்ற சமூகம் வைத்திருக்க போகின்றீர்களா என்று கேட்கின்றோம். இப்பொழுது எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி என்று சொல்லுகின்ற வெளியேறும் நிலைமையை நீங்கள் உரைக்க வேண்டும். திட்டம் உரைக்கும் போது நீங்கள் சொல்ல வேண்டும் உங்களுடைய எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி எது, எப்ப நீங்கள் இந்த சமூகத்தை தனது காலில் நிறுத்திவிட்டு வெளியேறுவீர்கள் என்று கேட்கின்றோம். இப்பொழுது நாங்கள் இப்பொழுது புலம்பெயர் சமூகத்தை கேட்கின்றோம், நீங்கள் இந்த பாடசாலை மாணவர்களுக்கு இந்த மேலதிக வகுப்புகளுக்கு உதவி செய்கின்ற எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எப்பொழுது இதிலிருந்து வெளியேறுவீர்கள்? வாழ்நாள் முழுக்க இந்த பள்ளிக்கூடத்தில் மேலதிக வகுப்புகளுக்கான வாய்ப்புகளை நீங்கள் கொடுத்து கொண்டிருப்பீர்கள் நம்புறீர்களா? எதிர்கால தலைமுறை உங்களில் இறந்து வாழும் நம்புறீர்களா? அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்புகிறீர்களா? இல்லை, சாத்தியமில்லை. எனவே தயவு செய்து நிலைமையை இன்றே விளங்கிக் கொள்ளுங்கள். இனிமேல் நீங்கள் உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய அக்கறை அந்த ஆசிரியர்கள் மேலும் பாடசாலையினுடைய அதிபர் மேலும் எவ்வாறு அங்கு ஒரு சிறப்பான கல்வியை வழங்க முடியும் என்பதை பாடசாலைக்குள்ளேயே வச்சு சிறப்பான கல்வியை வழங்க முடியும் கண்டறியுங்கள். அதற்கான சூழலை உருவாக்குங்கள். போதனா கல்வி நிலையங்களுக்கு போக தேவையில்லை என்பதை உருவாக்குங்கோ. போதனா கல்வி நிலைக்கு போக தேவையில்லை என்பதை உருவாக்கினால் என்ன நடக்கும் என்று சொன்னால், அந்த பிள்ளைகளுக்கு அவர்கள் போதனா கல்வி நிலையத்திற்கு செலவழிக்கின்ற அவ்வளவு நேரமும் மிஞ்சும். அவ்வளவு நேரமும் அந்த பிள்ளைகளுடைய பல்துறை ஆளுமைகளும் வளரும். பாடசாலைக்கும் பிள்ளைக்கும் இடையில் உறவு பெருகும். பிள்ளை ஒரு நல்ல மாணவனாக, பாடசாலை சமூகத்தின் நல்ல அங்கத்தவனாக, பாடசாலையின் விழுமியங்களை சுமந்து கொண்டு செல்கின்றவனாக, நல்ல குடிமகனாக மாற முடியும். இல்லை என்றால் வெறுமனே பரீட்சைக்காக மனனம் செய்கின்ற, பள்ளிக்கூடத்தில் படித்து திருப்பி டியூட்டரில் படித்து திருப்பி வீட்டை போய் நித்திரை கொண்டு திருப்பி படித்து இப்படியே வருகிற மனனம் செய்கின்ற ஒரு மனித பிண்டமாகத்தான் வருவான் அவன். எங்களுடைய பார்வை ஒட்டுமொத்தமாக மாற வேண்டும். எங்களுடைய கல்வியலாளர்கள் சிந்திக்க வேண்டும். எங்களுடைய பாடசாலை சமூகம் சிந்திக்க வேண்டும். பெற்றோர்கள் குறிப்பாக சிந்திக்க வேண்டும். இந்த பெற்றோர்கள் தான் இந்த விடயத்தில் மிகப்பெரிய தவறு இழைக்கின்றார்கள். இந்த போதனா கல்வி நிலையங்களுக்கு போகவில்லை என்று சொன்னால் அது ஒரு கௌரவ குறைவாக, தங்களுக்குரிய ஒரு மாண்பு குறைவாக நினைக்கின்ற பெற்றோர்கள் என்று அதிகமாகிவிட்டார்கள். இந்த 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 மிக மோசமான அபத்தத்திலிருந்து இந்த சமூகம் விடுவிக்கப்பட வேண்டும். பெற்றோர்கள் வெட்கப்பட வேண்டும். தங்கள் பிள்ளைகள் படிக்கின்ற பாடத்தை தங்களுடைய சிந்தனையில் போட்டு அதை ஜீரணித்து விளங்கி புரிந்து தானதை உணர்கின்ற வாய்ப்பே கொடுக்காமல் பள்ளிக்கூடம் போதனா நிலையம் என்று மாறி மாறி கொண்டு வருவதன் மூலம் அந்த பிள்ளையை சிந்திக்க முடியாத ஒரு ஆளாக சிறைப்படுத்துகின்றார்கள். மனனம் செய்கின்ற ஒரு இயந்திரமாக சிறைப்படுத்துகின்றார்கள். அவருடைய சிந்தனை ஆற்றலையே அவர்கள் இல்லாமல் செய்கின்றார்கள். சிறு வயதில் வளர்ந்து விளையாடி குலப்படி செய்து சமூகத்தோட இயல்பு வாழ்க்கை வாழ்ந்து தன்னை ஒரு முழுமையான மனிதனாக வளர முடியாமல் நாங்கள் பாடசாலைக்கும் போதனா கல்வி நிலையங்களுக்கும் சிறைப்படுத்தி வைத்து பரீட்சை என்ற அந்த அடிமட்டத்தால் அளந்து அந்த அடிமட்டத்தில் பொருந்த முடியாதவெல்லாம் முட்டாள், முக்கன், தோத்து போனவன், சமூகத்துக்கு உதவாத தீர்மானத்துக்கு வருகின்றோம். யாருங்களுக்கு உரிமை இருந்தது இப்படியான பட்டியல் இடுவதற்கு, இப்படியான நாமம் விடுவதற்கு எங்களுக்கு யாரும் இந்த உலகத்தில் முட்டாள்கள் இல்லை, இயலாதவர்கள் இல்லை, ஆளுமையற்றவர்கள் அல்ல. நாங்கள் அவர்களுடைய ஆளுமையை பார்க்க முடியாமல் இருக்கின்றோம். எங்களுக்கு இந்த ஆளுமையை கண்டறிய முடியாவிட்டால் குறைபாடு யாருடையது? அவனில் ஆளுமை இல்லை என்பது அர்த்தமா? எங்களுடைய அந்த ஆளுமையை கண்டறிய முடியாத எங்களுடைய குற்றமா? நாங்கள் எங்களுடைய உடம்பில் ஒரு நோய் என்று சொன்னால் ஒரு வைத்தியரிடம் போய் காட்டுகின்றோம். அந்த வைத்தியர் இந்த நோயை கண்டறியவில்லை என்று சொல்லி நீங்கள் உணர்ந்தால் என்ன செய்கின்றீர்கள்? இன்னும் ஒரு வைத்தியரை கொண்டே காட்டுகின்றீர்கள். எப்படியோ நீங்கள் 2, 3 வைத்தியரிடம் போய்த்தான் ஒரு நோயை சில வழிகளில் நீங்கள் சரியாக கண்டறிந்த பிறகு நீங்கள் தீர்மானிக்கின்றீங்க, ஓ இதுதான் உண்மையான வருத்தம் என்று. அதே போல தான் ஆற்றல்களும், ஒரு பிள்ளையின் ஆற்றலை ஒருவரால் கண்டறிய முடியாவிட்டால் வேறு ஆட்களை மூலம் கண்டறியுங்கள். ஒரு பிள்ளையின் ஆற்றலை விளையாட்டு ஆசிரியர் கண்டுபிடிக்கலாம், கைப்பணி செய்யும் ஆற்றல் கண்டுபிடிக்கலாம், கணக்கு செய்யும் வாத்தியார் கண்டுபிடிக்கலாம், தமிழ் படிப்பிக்கும் வாத்தியார் கண்டுபிடிக்கலாம். இப்படி ஒவ்வொரு பாடங்கள் செய்கின்ற கதையை தன்னை நோக்கில் வைத்து கண்டுபிடிக்கலாம். ஒரு பிள்ளையின் ஆற்றலை சமூகத்தில் சமூக சேவை செய்கின்ற ஒரு மனிதன் கூட கண்டறிவான். ஒரு சமூகத்துக்குள் பிரசங்கம் செய்கிறவன் கூட கண்டறிவான் அந்த பிள்ளையின் என்ன ஆற்றல் இருக்கின்றது. எனவே ஆற்றலை எல்லாராலும் கண்டறிய முடியும் என்று சொல்லி நாங்கள் ஊகிக்கக்கூடாது, முடிவுக்கு வரக்கூடாது. அந்த பிள்ளையின் ஆற்றல் சரியாக கண்டறியும் வரையும் நாங்கள் அந்த பிள்ளையை பலருக்கு மத்தியில் பழக விட வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய ஆற்றல் அவனை அறியாமல் வெளியிலே வரும். இது நாங்கள் அப்படி விடுவதற்கே வாய்ப்பில்லாமல் செய்கின்றோம். 5ஆம் வகுப்பு வரையும் பிறந்த முதலாம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரையும் பிள்ளையை விளையாட விடாமல் செய்கின்றோம், நடக்க விடாமல் செய்கின்றோம், ஓட விடாமல் செய்கின்றோம். அப்படியே மோட்டார் சைக்கிளை ஏற்றி கொண்டு இறக்கி ஏற்றி கொண்டு இறக்கி அந்த பிள்ளையினுடைய நடக்கின்ற ஆற்றலே இல்லாமல் செய்து விட்டோம். அந்த உடல் குன்றி உள்ளது. இன்றைய குழந்தைகளின் பிள்ளைகளின் உரிமை மறுப்பாளர்களாக சொந்த தாயும் தகப்பனும் தான் இன்றைய மாறியுள்ளார்கள். எனவே எங்களுடைய தேசத்தை கட்டமைப்பது என்பதில் எங்களுடைய கல்வி எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். இலங்கையினுடைய இந்த பரீட்சை கல்வி முறைக்குள்ளால் நாங்கள் கொண்டு போகும்போது தவிர்க்க முடியாமல் நாங்கள் அதிலிருந்து விலத்த முடியாது, ஒரு தண்டவாளம் போல. ஆனால் அதிலிருந்து கொண்டு நாங்கள் ஏனைய விடயங்களை கற்று எங்களுடைய ஆளுமையை பல பரிமாணத்தில் கொண்டு வர முடியும். நாங்கள் அந்த தடுப்புச் சுவரை எப்போ உடைக்கப் போகின்றோம் என்பதை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். எவன் ஒருவன் தான் கற்ற கல்விக்கு புறம்பாக இன்னும் ஒரு கல்வி கூடாக கல்வியை கற்கின்றானோ அப்பொழுது அவனுடைய சிந்தனை வியாபிக்கின்றது. எனவே அந்த அப்படியான ஒழுங்குமுறைக்கு வர வேண்டும். தயவு செய்து பரீட்சை கல்வி முறை எங்களுக்கு ஆபத்தானது. ஆனால் தவிர்க்க முடியாமல் நாங்கள் அந்த ட்ரெயினில் ஏறிட்டோம், அந்த புயலத்தில் ஏறியுள்ளோம். ஆனால் போவோம், அது பள்ளிக்கூடத்திலிருந்து படித்து அப்படி ஏழு வரையும் போட்டோம். அதே வேளையில் அந்த பிள்ளையின் பிறப்பாற்றலை கண்டு அதை கூர்மைப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை கண்டறிவோம், அதை நாங்கள் செழுமைப்படுத்துவோம். அதற்காக சிறப்பு வகுப்புகளை உருவாக்குவோம், சிறப்பு ஒன்று கூடுகளை உருவாக்குவோம், சிறப்பு இயக்கங்களை இளைஞர் இயக்கங்களை உருவாக்குவோம், சிறப்பு மையங்களை உருவாக்கி அதற்கூட அந்த பிள்ளையின் ஆற்றல்களை வளர்த்தெடுப்போம். நாங்கள் எங்களிடம் நிரம்ப மையங்களை உருவாக்க வேண்டியிருக்கின்றது. எங்களுடைய மனித வளத்தை எவ்வாறு கண்டறியலாம், மனிதனுடைய பிறப்பாற்றல்களை எவ்வாறு கண்டறிந்து அவனை கூர்மைப்படுத்தி மேலே கொண்டு வரலாம் என்பதற்கான நிரம்ப நிறுவனங்களை நாங்கள் உருவாக்க வேண்டியிருக்கின்றது. அதுவும் ஒரு முக்கியமான இடையூறாக இங்கே இருக்கின்றது. எனவே மனித வளம் என்பது முக்கியம். இந்த சிறுவர்கள் இளைஞர்கள் மட்டுமல்ல, ஏற்கனவே சமூகத்தில் இருக்கக்கூடிய உழைப்பு சக்தி, உழைப்பாளர் படை, அந்த உழைப்பாளர் படை கடந்த யுத்த காலத்திலும் அதை அண்டிய காலங்கள் 30-40 வருடங்கள் கிடைத்த ஏதோ ஒரு தொழில்நுட்பத்தை வைத்துக் கொண்டுதான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த தொடுதிரை கைத்தொலைபேசி வாங்கி கொடுத்த நாங்கள் அவர்களுடைய தொழிலை, அவர்கள் செய்கின்ற தொழிலை ஒரு சிறப்பாக செய்து அவர்கள் அதை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தோமா? நாங்கள் வெளியிலிருந்து வந்து அவர்களுக்கென்று நல்ல நிரம்ப ஆடம்பர பொருட்களையும் அதிலேயும் பண்ணி கடையில் கொண்டே காட்டுறாங்க. அவர்களை கூட்டிக் கொண்டு போய் நீ செய்கிற தொழிலுக்கு பொருத்தமான ஏதாவது உபகரணம் உனக்கு கேள் வேண்டி தருகிறேன் வாங்கி கொடுத்தோமா? அல்ல இந்த தொழிலுக்கு நீங்கள் வாழுகின்ற ஊரில் இருக்கிறவன் எப்படி ஒரு சிறிய கருவியோடு வெற்றிகரமாக செய்கின்றான் என்று பார்த்து அந்த உபகரணத்தை கொண்டு வந்து கொடுத்தோமா? இப்படியெல்லாம் செய்யலாம். எவ்வளவு செய்கிறதுக்கு இருக்கிறது. சிறிய சிறிய கருவி துவக்கம் எவ்வளவு விடயங்கள் இங்குள்ள கூலி தொழிலாளியாக இருக்கிற மனிதன் துவக்கம் இந்த குடிசை கை தொழிலாளியாக இருக்கின்ற அத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். சிறிய சிறிய உபகரணங்கள், சிறிய சிறிய அளவு கருவிகள், சிறிய சிறிய திருத்த கருவிகள், சிறிய சிறிய அளவீட்டு கருவிகள் நீங்கள் ஒவ்வொருவரும் வரும்போது அதை கொண்டு வாருங்கள். இங்குள்ள யாரோ ஒருவனுக்கு தேவையான ஒரு சிறிய தொழில்நுட்ப கருவியை, தொழிற்கருவியை கொண்டு வந்து கொடுப்பது பற்றி பாருங்கள். நீங்கள் வாழுகின்ற தேசங்களில் இருக்கக்கூடிய அந்த தொழிற்கருவிகளுடைய அந்த புத்தகம், கை நூல், கேட்லாக்னு சொல்வார்கள். அந்த கேட்லாக்கை கொண்டு வந்து கொடுங்க இங்க. அவன் பார்த்த பிறகு அவன் கண்டறிவான், ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்கு, நான் இதை வேண்டலாம். நீங்கள் வேண்டி கொடுங்கோ. சிறிய சிறிய விலைதான், பெரிய காசும் இல்லையாது. அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய தொழிலில் பெரும் மாற்றம் ஏற்படும். இதுதான் தொழில்நுட்ப பரிமாற்றம். உங்களால் முடியும். நீங்கள் ஒவ்வொருவரும் தீர்மானியுங்கள். புதிதாக வருகின்ற நல்ல புத்தகங்களை வாங்கி கொண்டு வாருங்கள். நல்ல தொழில்நுட்ப பரிமாற்றத்துக்கு உதவக்கூடிய புத்தகங்கள், இங்குள்ள நிறுவனங்களை மேம்படுத்தக்கூடிய முகாமைத்துவ புத்தகங்கள், இங்குள்ள அரசியல் பண்பாட்டை மாற்றக்கூடிய புத்தகங்கள், எங்களுடைய விவசாயத்தை மாற்றக்கூடிய புத்தகங்கள், சிறு தொழில் முயற்சிகளை மேம்படுத்தக்கூடிய புத்தகங்கள், அது ஆங்கில மொழியில் இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய வாழுகின்ற மொழியில் இருந்தாலும் பரவாயில்லை, கொண்டு வாருங்கள். இங்க ஒரு தொழில்நுட்ப நூலகத்தை உருவாக்குங்கோ. யாரோ ஒருவன் அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்துவிட்டு யாரோ ஒருவனுக்கு உதவி செய்வான், அதை வாசித்து காட்டி விளங்கப்படுத்துவான். நீங்கள் வரும்போது ஒரு தொழில்நுட்ப கருவியோ அல்லது இந்த சமூகத்தை ஆளுமைப்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு புத்தகத்தை, ஒரு சிறிய புத்தகமாக இருக்கலாம், கொண்டு வாருங்கள். தயவு செய்து நிரம்ப செய்யலாம். உள்ளூர் உள்ளவர்களும் தயவு செய்து உள்ளூரில் உள்ளவர்களுக்கு எந்தவித கணக்கு வழக்கும் இல்லாமல் காசு கொடுக்காதீர்கள், உதவி செய்யாதீர்கள். இந்த இறப்பவர்களை உருவாக்குகின்ற சமூகமாக நீங்கள் மாறாதீர்கள். இது ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை தந்திரோபாயமாக மாறியுள்ளது. இனிமேல் இந்த கல்வி என்ற ஒரு விடயம் மிக முக்கியமானது.